ஸ்ரீ குருபியோ நமஹ. Welcome to Hithopadhesh. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, மங்களவாரம், அதாவது செவ்வாய்க்கிழமை எந்த கிரகத்துக்கு உரியது? செவ்வாய் கிரகம். நவக்கிரகங்களில் செவ்வாய்க்கிழமை மங்கள கிரகம்னு சொல்லுவாங்க. தமிழில் செவ்வாய் கிரகம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த செவ்வாய் கிரகம் நம்மளுக்கு எவ்வளோ வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போது இந்த கல்யாண சமயத்தில் பாருங்கள், ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் காட்டுவாங்க. பொண்ணு ஜாதகத்துலேயோ இல்லை பையன் ஜாதகத்துலேயோ ஏதாவது தோஷம், செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சினிமாலெல்லாம் கூட பார்த்துருப்போம். செவ்வாய் தோஷம் இருக்குது, கல்யாணம் நடந்தால் அதாகும் இதாகும்னு எது ஏதோ சொல்லுவாங்க. பட் பாருங்கள், இந்த செவ்வாய் கிரகத்தை நம்ம சந்தோஷப்படுத்திட்டோம்னா நம்மளுக்கு எந்த தோஷமும் எதுவுமே நம்ம பசங்களையும் எதுவும் பண்ணாது, நம்மளையும் வந்து எதுவுமே பண்ணாது. அதனால் செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய் கிரகத்தை ஆராதனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செவ்வாய் கிரகத்துக்கு 2-3 பேர் இருக்குது. குஜாம்பாங்க, மங்களாம்பாங்க. குஜா, மங்களா, அங்காரகா, பௌமா, இப்படி நிறைய பேர் இருக்குது இந்த செவ்வாய் கிரகத்துக்கு. இந்த செவ்வாய் கிரகம் வந்து ஆதிக்கம் நம்ம ஜாதகத்தில் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்களுக்கு எந்த மாதிரியான சுபாவங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எதுக்கெடுத்தாலும் கோவம் வரும். தொட்டதுக்கெல்லாம் என்ன பண்ணாலும் கோவம் வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இது எதனாலன்னா அவங்களுக்கு செவ்வாய் கிரகம் ஆதிக்கமாக இருக்குது, அதிகமாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இன்னும் சிலர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒரு வேலையை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, இது பண்ணது கரெக்டாக தப்பா, இதனால் என்ன ஆகும் அப்படின்னு அதை கான்சிக்வன்சஸ் அப்புறமா யோசிப்பாங்க. அதாவது முதல்லையே யோசித்து பண்ணணும், இது பண்ணினா இது நம்மளுக்கு நல்லதாகுமா கெட்டதாகுமா, இதெல்லாம் யோசிக்காமல் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் இது நல்லதா கெட்டதா நான் பண்ணதுன்னு முடிஞ்சதுக்கப்புறம் யோசிப்பாங்க. இது எதனால் அப்படின்னா இந்த செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்கம். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை வந்தால் நம்ம வந்து செவ்வாய் கிரகத்தை வந்து நம்ம பூஜை பண்ணணும். அதுக்குன்னு சில ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. அதையும் சொன்னால் அவர் ரொம்ப சந்தோஷமாகி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறாரு. அப்புறம் பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் நம்ம லைஃப்பில் கடன் தொல்லை. அதாவது சிலர் நம்மக்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க, எப்போவோ வாங்கியிருப்பாங்க, ஆனால் அதை திருப்பியே தரமாட்டாங்க. நம்ம போய் போய் கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனாலும் அவங்க அப்புறம் தரோம் இப்புறம் தரோம்னு நம்மளை அலக்கழிச்சிட்டு இருப்பாங்க. கடனை வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு நிலைமை இருந்தால் நம்ம வந்து இந்த செவ்வாயை வந்து பூஜை பண்ணோன்னு வைங்களேன், நம்மளை தேடி அந்த கடன் வாங்கினவங்க திருப்பி வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த செவ்வாய் கிரகத்துடைய மகிமை பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கோன்னு வைங்களேன், ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு கடன் வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கடன் அடைக்க இன்னொருத்தங்ககிட்ட கடன், அவன் கடன் அடைக்க இன்னொருத்தங்க கிட்ட கடன், இப்படியே கடனுக்கு மேலே கடன், கடனுக்கு மேலே கடன் வாங்கிட்டு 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 போய் கடைசியில் மொத்தத்தில் எல்லாரோட கடனையுமே அடைக்க முடியாமல் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிற வரைக்கும் போவாங்க. நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், டிவி நியூஸில் நியூஸ் பேப்பர்லலாம் பார்க்குறோம், படிக்கிறோம் இல்லையா? இந்த நிலைமை நம்மளுக்கு வரக்கூடாது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை நினச்சி ஒன்றுமே தேவையில்லைங்க, சிம்பிள், ஸ்ரீம் குஜாய நமஹ, அவ்வளோதான். இல்லைன்னா ஸ்ரீம் மங்களாய நமஹன்னு அந்த செவ்வாய் கிரகத்துடைய பெயர்கள் இதெல்லாம். ஸ்ரீம் குஜாய நமஹான்னு சொல்லலாம், இல்லை ஸ்ரீம் மங்களாய நமஹான்னு சொல்லலாம், இல்லைன்னா ஸ்ரீ பௌமாய நமஹான்னு சொல்லலாம், ஸ்ரீ அங்காரகாய நமஹான்னு சொல்லலாம். அதாவது சிகப்பு கலர் பூவை போட்டு, ரோஜா பூ இருக்கலாம், செம்பருத்தி பூ, இந்த மாதிரி ரெட்டு கலர் சம்மந்தப்பட்ட பூக்களை போட்டு செவ்வாய் கிரகத்தை நம்ம வழிபட்டோம்னா அதுவே செவ்வாய் கிரகத்துக்கு ரொம்ப சந்தோஷமாமா, நம்மளுக்கு இந்த மாதிரி கடன் தொல்லையிலேருந்து நம்மளை வந்து மீட்டெடுவாராமா. இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லைஃப்பில் இம்பார்ட்டண்ட் இல்லையா? நம்ம கடன் ஆகாமல் இருக்கணும், நம்மக்கிட்ட கடன் வாங்கினவங்களும் நம்மளுக்கு திருப்பி கரெக்டாக வந்து கொடுக்கணும். இதெல்லாம் நடக்கணும்னா செவ்வாயோட அனுகிரகம் நம்மளுக்கு வேணும். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம செவ்வாய் கிரகத்தை வழிபடக்கூடாது. செவ்வாய்க்குள்ளே இருக்கிற, அதாவது செவ்வாய் கிரகத்துக்குள்ளே அந்தர்யாமியாக இருக்கிற ஸ்ரீமன் நாராயணனை நம்ம வழிபடணும். அப்புறம் பாருங்கள், ஒரு தடவை வந்து ஸ்கந்தன், அதாவது முருகன், பிரம்மதேவரை போய் கேட்குறாரு, இந்த பூமியில் வந்து நிறைய பேர் வந்து கடன் தொல்லைனால கஷ்டப்பட்டுட்ருக்காங்க, கடன் வாங்கி திருப்பி கொடுக்க முடியாமல், கடன் அடைக்க முடியாமல் நிறையா விபரீதங்கள்லாம் நடக்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா பிரம்மதேவரே சொல்கிறாருங்க, ஒரு 3 ஸ்தோத்திரம் சொல்லி இதை வந்து செவ்வாய் கிரக பிரீத்தின்னா அவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு, செவ்வாய் கிரகத்தை சந்தோஷப்படுத்துறதுக்கு இந்த ஸ்லோகத்தை வந்து சொன்னால் நல்லதுன்னு பிரம்மதேவரே வந்து சொல்கிறாரு. அந்த ஸ்லோகங்களை நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு எவ்ரி டியூஸ்டே கண்டிப்பாக மார்னிங் வந்து இதை நீங்கள் சாண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற கடன் தொல்லையும் தீரும், அதிகமாக கோவப்படுற அந்த சுபாவமும் மாறும். நம்மளுக்கு ஆல்ரெடி கடன் வாங்கி திருப்பி கொடுக்காதவங்கெல்லாம் திருப்பி கொடுத்துருவாங்க. இது மட்டுமே இல்லை பாருங்கள், கடன்னா வெறும் காசு பணம் வாங்குறது கொடுக்கறது மட்டும் கடன் கிடையாது. ருணம்பாங்க. ருணம் அப்படின்னா என்னென்னா காசு மட்டும் ருணம் கிடையாது. ருணம்னா திருப்பி தர்றது. பித்ரு ருணம், ரிஷி ருணம், தேவ ருணம்னு இருக்குது. நம்ம பிறந்த உடனே நம்மளுக்கு பித்ருக்கள் ருணம், அதாவது நம்ம பெரியவங்கெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க.
சொத்து கூட கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் பித்ரு ருணம். ரிஷி ருணம்னா அதே மாதிரி தான். அவங்க நம்மளுக்கு வேதம் மந்திரம்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க நம்ம எல்லாம் திருப்பி கொடுக்கணுமா? தேவருணமும் அப்படி தான். தேவதைகள் நம்மளுக்கு எல்லாமே எவ்ரி டே பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்ம அவங்களுக்கு திருப்பி எதுவுமே பண்ணுறதில்ல. இந்த மாதிரி பித்ரு ருணம், ரிஷி ருணம், தேவருணம், அது இல்லாமல் இந்த கடன் தொல்லைகள் இதெல்லாமே வந்து தீரணும் அப்படின்னா நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துக்கு பூஜை பண்ணணும். நோட் பண்ணிக்கோங்க. சில நல்ல நல்ல ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. ரக்தமால்யம், இது வந்து பாருங்கள், பிரம்மதேவர் முருகனுக்கு சொன்னதுங்க. ரக்தமால்யம் பரதரஹ சூலசக்தி கதாதரஹ சதுர்புஜோ மேஷகதோ வரதஸ்ச தராசுதஹ. திரும்பவும் சொல்கிறேன். ரக்தமால்யம் பரதரஹ சூலசக்தி கதாதரஹ சதுர்புஜோ மேஷகதோ வரதஸ்ச தராசுதஹ. இங்கே பாருங்கள், இந்த தா கா இப்படியெல்லாம் வந்தால் அதுக்கு நம்பர் 3ன்னு போட்டுக்கோங்க. ஸோ இல்லைன்னா நம்ம கதான்னு சொல்லிடுவோம். கத்தான்னு சொல்லக்கூடாது. கதா, GADHA கதா, தரஹனா DHA த ர RAHA ஹ. ஸோ அந்த த க ப இப்படி அழுத்தி சொல்ல வேண்டியதெல்லாம் நம்பர் 3ன்னு போட்டுக்கிட்டு, தா ப க அப்படி வரதெல்லாம் நம்பர் 1ன்னு போட்டுக்கோங்க. அப்போது ஸ்லோகம் நம்ம வந்து கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ண முடியும். தப்பாக ப்ரொனன்சியேஷன் பண்ணோம்னாலும் மீனிங்கெல்லாம் மாறிடும் சான்ஸ்கிரிட்டில். ஸோ கொஞ்சம் இது கேர்ஃபுல்லாக நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செவ்வாய் கிரகம் எப்படி இருப்பார் பார்க்க, 4 புஜங்கள், திரிசூலம் வச்சுருப்பார், கதை வச்சுருப்பார் கையில், சக்தி ஆயுதம் வச்சுருப்பார். அப்புறம் நம்மளுக்கு வந்து அவருடைய பக்தர்களுக்கு வரம் கொடுப்பார். அப்புறம் வராகனுக்கும், அதாவது வராக அவதாரமான விஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் பிறந்தவர். அதனால் இவருக்கு பூமிஜான் கூட ஒரு பேர் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பேர் இருக்குது செவ்வாய் கிரகத்துக்கு, நம்ம பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம்னா நிறைய பேருங்க வந்து இருக்குது இவருக்கு. அதே மாதிரி அடுத்த ஸ்லோகம் பாருங்கள். மங்களோ பூமி புத்திரஸ்ச ருணஹர்த்தா. பார்த்தீங்களா, ருணஹர்த்தான்னா நம்மளுடைய ருணத்தை தீக்கிறவன், அதாவது நம்ம கடன்களை தீக்கிறவன். தனப்பிரதஹ, கடன்களை தீக்கிறது மட்டும் இல்லை, தனப்பிரதான நம்மளுக்கு ஐஸ்வர்யங்களையும் கொடுக்குறவன். ஸோ மங்களோ பூமி புத்திரஸ்ச ருணஹர்த்தா தனப்பிரதஹ. இன்னொரு ஸ்லோகம். இதெல்லாம் பாருங்கள், பிரம்மதேவர் சொன்ன ஸ்லோகம். இதெல்லாம் நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை நினச்சி இதை நம்ம சொன்னோம்னா நம்மளுக்குள்ள எல்லா கடன்களும் தீரும். அடுத்த ஸ்லோகம் தர்மாத்மஜ குஜோ பௌமோ. பாருங்க, அவரோட நேம்ஸ் எல்லாம் வருது. தர்மாத்மஜ குஜோ பௌமோ பூமிஜோ பூமிரந்தரஹ அங்காரகோ யமశ్చைவ சர்வரோக அபஹாரகா. இன்னொரு தடவை சொல்கிறேன். தர்மாத்மஜ குஜோ பௌமோ பூமிஜோ பூமிரந்தரஹ அங்காரகோ யமశ్చைவ சர்வரோக அபஹாரகா. இதுலேயும் பாருங்கள், தர்மாத்மஜான்னு ஒரு பேர் இருக்குது இந்த செவ்வாய் கிரகத்துக்கு, குஜோன்னு ஒரு பேர் இருக்குது, பௌமோன்னு ஒரு பேர் இருக்குது, பௌமான்னு சொன்னோம் இல்லையா, பூமிஜான்னு ஒரு பேர் இருக்குது, அங்காரகான்னு ஒரு பேர் இருக்குது, பாருங்கள் யமான்னு கூட ஒரு பேர் இருக்குது. இத்தனை நேம்ஸ் இதெல்லாம் வந்து அவருடைய நாமஸ்மரணை. ஸோ இந்த அவருடைய பேரை சொன்னாலே கூட போதும், நம்மளுடைய எல்லா பாவங்களும் போய் நம்ம கடனெல்லாம் கூட தீந்துருது. அவருக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தீபம் தூபம் சிகப்பு கலர் பூ போட்டு பூஜை பண்ணினோம்னா நம்மளுடைய ருணமெல்லாம் தீந்துருது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு கதை கூட வருது. அந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேதவியாசர் வந்து பத்ம புராணம்ல சொல்லியிருக்கார். வேதவியாசர் யாருன்னா நாராயணனுடைய அவதாரமே தான். பத்ம புராணம்ல சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, நந்தகான்னு ஒரு பிராமணன் இருக்கான். அந்த பிராமணனுக்கு புத்திர சந்தானம் இல்லை, குழந்தைங்க வந்து இல்லை. அப்போது ஒரு பொன் குழந்தைய வந்து தத்து எடுத்துக்கிறான் அந்த பிராமணன். அந்த பெண் குழந்தை வந்து என்ன ஒரு ஒரு சிறப்பு அந்த பெண்கிட்ட என்ன அப்படின்னா, அந்த பெண்ணுடைய 8 பாகத்தில் உடம்புலேருந்து 8 பாகத்துலேருந்து தங்கம் வருமா. பாருங்க, விசித்திரமாக இருக்குல்ல, தங்கம் வருமா. இது வந்து ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் ஸ்டோரி கிடையாதுங்க. அந்த காலத்துலலாம் அவங்களுக்கு அவ்வளோ தபசக்தி இருந்துச்சு, அதனால் இதெல்லாம் வந்து நடந்துச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து 8 பாகங்கள்லேருந்து அந்த பொண்ணோட உடம்புலேருந்து தங்கம் வந்து கொடுக்கும்.
இதனால் வந்து அந்த பிராமணன் வந்து பெரிய செல்வந்தனும் ஆயிட்டான். குழந்தை பாக்கியமும் வந்துச்சு, ப்ளஸ் நல்ல செல்வந்தனும் ஆயிட்டான் அந்த நந்தகா அப்படிங்கிற பிராமணன். அப்படியே போயிட்டுருக்கு. கொஞ்ச நாளில் அந்த பொண்ணு வந்து பருவம் எதிரா சரி அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சம்மந்தம் பார்க்க ஆரம்பிக்கிறான் அந்த நந்தகா அப்படிங்கிற பிராமணன். இந்த நந்தகா இல்லை அந்த பொண்ணோட லைஃப்பில் வந்து இந்த செவ்வாய் கிரகத்துடைய ஒரு அற்புதம் வந்து நிகழுது. அது வந்து நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். ஓகே, நான் சொன்ன அந்த ஸ்லோகங்களெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இன்னொரு தடவை எல்லாத்தையுமே ரிப்பீட் பண்ணுறேன். ரக்தமால்யம் பரதரஹ சூலசக்தி கதாதரஹ சதுர்புஜோ மேஷகதோ வரதச்ச தராசுதஹ. அடுத்தது மங்களோ பூமிபுத்திரஸ்ச ருணஹர்த்தா தனப்பிரதஹ. அடுத்தது தர்மாத்மஜ குஜோ பௌமோ பூமிஜோ பூமிரந்தரஹ அங்காரகோ யமश्चைவ சர்வரோக அபஹாரகா. ஜஸ்ட் ஸ்ரீ குஜாய நமஹ இல்லைன்னா ஸ்ரீ மங்களாய நமஹான்னு செவ்வாய்க்கிழமை சொன்னால் கூட அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுதாமா. அதனால் நிறைய பேர் வந்து செவ்வாய் கிரகம்னாலே வந்து கெட்ட கிரகம் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது, ஜென்ரல் இதில் ஒரு டாக் இருக்குது. கிடையவே கிடையாது. அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப கருணை உள்ளம் படைச்சவர். அதை நம்ம இந்த நந்தகா, இன்னும் அந்த நந்தகாங்கிற பிராமணன் அவருடைய பொண்ணுடைய கதை மூலமாக நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம் இந்த செவ்வாய் கிரகம் வந்து எவ்வளோ நல்லவர் இந்த அங்காரகன் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? ஓகே. ஸ்ரீ பாரதி ரமண முக்கிய பிரணாந்தர் கிருஷ்ணார்பணமஸ்து.